யத் யத் கர்ம கரோதி தத் ததகிலம் சம்போ தவாராதனம். Whatever I do எல்லாமே உன்னுடைய ஆராதனை தான். எல்லாமே நீ என்ஜாய் பண்ணுறது. துணி, நல்ல துணி போட்டுக்கிறியா? பகவானுக்கு நல்ல துணி போட்டேன், அந்த பாவத்தோடு அகங்காரப்படாத. ஏன்னா கொடுத்தாரு அவர் தான், பணம் கொடுத்தாரு அவர் தான் போட்டு, அகங்காரப்படாது. அது எல்லாரும் காட்டி எது சொல்ல வேண்டாம், பகவானுக்காக தான். உள்ள சாப்பிட்ற அகம் வைஸ்வானரோ பூத்வா, உள்ளே இருக்கிற சுவாமி பஞ்ச பிராணங்களுக்கு சாப்பாட்டு. அகங்காரப்பட்டு சாப்பிடாது. ருச்சி ருச்சியாக நானும் பண்ணேன், நானும் செஞ்சேன், நானும் வாங்கிட்டேன், நான் சாப்பிட்றேன், எவ்ரி திங். இங்கே ஆதித்ய பற்றி வந்ததுனால நேற்று கூட.